Hi friends, welcome to Fun City H City. இன்றைக்கி நம்ம நம்ம இடத்துக்கு நம்ம ஹோம்ட்டு ஒரு டைல்ஸ் போட போகிறோம்.
டைல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி இருக்க டைல்ஸ் பண்ணி எவ்வளோ த்ராட்டெல்லாம் இருக்குது. கண்ட சுற்றி ஃபுல்லாக த்ராட்டு விரிச்சு விரிச்சு இருக்குது.
டைல்ஸ் சூப்பராக போட்டு காட்ட போகிறோம். டைல்ஸ் நல்லா சூப்பராக டிசைன் பார்க்கிங் டைல்ஸு. நீங்கள் அந்த அந்த வீடியோ இதுலேயே வரும். இந்த இடத்த ஃபுல்லாகவே டைல்ஸ் போட போகிறோம். டைல்ஸ் இடத்துல ஃபுல்லாக டைல்ஸ் போட்டால் எப்படி இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்க. செமையாக இருக்கும்ல டைல்ஸ். அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண, இப்போ பிஃபோர் வீடியோ இது, பிஃபோர்லேருந்து ஆஃப்டரில் வரைக்கும் ஃபுல் ஸ்டெப்பு என்னென்ன பண்ணாங்க, எப்படி பண்ணணும் எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
டைல்ஸ் பிஃபோர் இந்த இடத்துல எப்படி இருக்குது, இதை ஃபுல்லாக அழகாக மாற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த வண்டியெல்லாம் நிற்கிது, இத்தனை வண்டி செட்டு போட்டிருக்கோம். இந்த வண்டியெல்லாம் நிற்கிது. இதை சுற்றி இப்படி இருக்குது, நல்லா பார்த்துங்க. பிஃபோர் வீடியோ ஆனால் மறுபடியும் ட்ராக்கெல்லாம் விட்டுருக்கு. பெயிண்ட் எத்தனை டைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக டைல்ஸ் போடலான்ட்டு இருக்கோம். டைல்ஸ் போடலாம், சில பேர் பேவர் பிளாக் போடலான்னு சொல்லிங்க. ஆனால் இந்த ஹைட் மேட்ச் ஆகணும். அதனால் நான் அந்த பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் மேட்ச் ஆகணும், அதனால் நான் டைல்ஸ் போடுறோம். ஒரு சூப்பரான டிசைன் இருக்குது டைல்ஸ். அதை ஆர்டர் பண்ணி வந்திருக்கு. யார் அந்த அந்த திங்கிற அளவுக்கு வந்திருக்கும். அது ஃபுல்லாக சுற்றியும் போட போகிறோம். பண்ண இத்தனை இடத்துலையும் போட்டால் எப்படி இருக்கும் பண்ண டோட்டல் வியூ இதுதான் டைல்ஸ். இத்தனை வியூ ஃபுல்லாக இந்த டைல்ஸ் போட போகிறோம். சம்மர் கலர் டைல்ஸ். அந்த டைல்ஸ் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணேன். பண்ண அந்த அந்த இடத்துல ட்ராக்கெல்லாம் இருக்கா அதெல்லாம் போயிடும், சூப்பராக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த பூ இருக்கும். சில பேர் இந்த பூ வந்துட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பூ சரி அப்படியே டோட்டலாக நடுவில் தூத்தா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு டோட்டலாகவே டைல்ஸ் போடுறோம். இது பூ மறைஞ்சிரும், அந்த டிசைன் மறைஞ்சு ஃபுல்லாக டோட்டலாக டைல்ஸ் தான் போட போகிறோம்.
பாருங்க, இதெல்லாம் டைல்ஸ் தான் போடுவோம்.
நம்ம பிஃபோர் சீரியஸில் டே ஒன் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல் இடத்துக்கு புளி வச்சிட்றாங்க. ஆனால் எங்களுக்கு புளி வைக்கிறது ரெண்டு நாள் ஆச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ஏரியானால ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கிட்ட பண்ண. அந்த ஒரு மிஷின் வச்சுருக்கானே, அந்த மிஷின் வச்சு எல்லா இடத்துக்கும் புளி வைக்கிறாங்க. இப்போது எந்த இடத்துல வந்து பாதி வைத்து புளி வச்சாங்க பண்ண ஃபுல் ஏரியாவில் இது பாதி வைத்து புளி வச்சுருக்காங்க. அந்த மிஷின் வச்சு சொரண்டி சொரண்டி விட்டு புளி வச்சிட்றாங்க ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஸ்டெப் ஒன் இது, ஸ்டெப் டூ அப்புறம் பார்க்கலாம்.
நம்ம ஃபுல்லாக டைல்ஸ் போட்டோம்னு சொல்லிட்டோம். நம்ம வீடு அப்படியே அழகாக்கணும், நம்ம அப்புறம் செட்டெல்லாம் அழகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த இடத்துல வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த சைடு நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு இந்த இடத்துல காலியாக இருக்குது, செடிகள் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஃபுல்லாக தாரையாக இடத்துல ஃபுல்லாக டைல்ஸ் போட போகிறோம். அடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்தோமே இந்த பூஜை போட்டோம். பூஜை எல்லாம் நல்லபடியாக சூப்பராக போட்டு போயிடுச்சு. பண்ண பூஜை எல்லாம் போட்டிருக்கோம், சுற்றி இருக்கோம். அதெல்லாம் இழுத்து சூப்பராக பூஜை ஃபஸ்ட்டு இந்த இடத்துல போட்டோம். அந்த இடத்துல போட்டு ஆரம்பித்தது. அந்த இடத்துல ஆரம்பிச்சுட்டு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன பண்ணணுன்னா, ஸ்டெப் ஒன் இந்த ஃபஸ்ட்டு இந்த டைல்ஸ் போடுறது. இந்த தாரையை வந்து இந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்கும், அந்த மிஷின் வச்சு தீரி தீரி விடணும். தீரி தீரி விட்டதுக்கப்புறம் தான் ஸ்டெப் டூட்டு போகணும். அப்புறம் தான் டைல்ஸ் நல்லா நிற்கும். அதாவது எந்த வீட்டிலலாம் போட்டிருக்கோம், ஆனால் இந்த தீரி விடாம தான் அந்த டைல்ஸ் போட்டிருப்பாங்கன்னா, இது வந்து தாரை தாரைட்டு இந்த மாதிரி தீரி தீரி நிறைய தீரல் போட்டால் தான் உங்களுக்கு டைல்ஸ் போட முடியும். இது மாதிரி பாடி அந்த இருந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இது வரைக்கும் போட்டிருக்காங்க. அப்புறம் டைட்டாக இந்த செட்டு வரைக்கும் போட்டிருக்காங்க. பன்னெண்டு செட்டு வரைக்கும் இந்த வரைக்கும் போட்டிருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக அது ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் ஸ்டெப் டூவை கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி நான் நே காமிச்சிருப்பேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். டைட்டாக இந்த ரோடு அளவுக்கு ஃபினிஷ் பண்ணியிருந்தானே, சின்ன சின்னதாக தீரியிருந்தானே. இந்த டைம் இப்போ வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டானே. லைக் அந்த லாஸ்ட் அந்த போர்டு மொத்தம் அந்த அது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க ஃபுல்லாக மாதிரி. இப்போ இந்த இடத்துல தேர்த்துருப்பின ஒரு டவுட் வந்துருக்கும், இந்த அளவு சுரண்டிட்டு இருக்கானே, இது லாஸ்ட்டு ஓரத்தில் ஏன் சுரண்டி போடலன்னா சுரண்டிட்டு தானே, ஏன்னா அது பேஸ்ட் போடுவான் நம்ம கைஸ். அந்த இடத்துல வந்து பேஸ்ட் போடுவான்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக இது பண்ணியிருந்தானே, அப்படியே சுரண்டி சுரண்டி விட்டுருக்கானே. பார்த்தா நிலா வார்த்தை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு. இது வரைக்கும் முடிச்சுட்டானே, இந்த லைன் ஃபுல்லாக முடிச்சுட்டானே. உங்களுக்கு இந்த லைன் பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் ஆரம்பிச்சிருத்தானே. ஃபுல்லாக இன்னும் இதெல்லாம் ஃபுல்லாக முடிக்கணும். அது வரைக்கும் ஃபுல்லாக டஸ்ட் ஆகிருக்கும். ஓவரால் வியூ இதான் கைஸ். இப்போது டே ஒன்ல இப்படி தான். அதாவது டே ஒன் வந்து அந்த பூஜை போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பாதி வரைக்கும் அந்த வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி தீரி விட்டுருப்பாங்க பாதி வரைக்கும் டே ஒன்று. இது வந்து டே டூ கைஸ். டே டூவில் இப்படி இழுத்து நம்ம டே த்ரீ வந்து அப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த டே டூவில் இன்னொரு வேலை இழுத்து இது என்ன பண்ண போகிறான்னா, இப்போ ஒரு டஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகிடுச்சுல கைஸ், இந்த ஒயிட் கலராக ஃபஸ்ட் அப்படி எழுதிட்டு ஏற்ற பிஃபோர் வீடியோ பார்த்துருப்பீங்க எப்படி தார் எழுதுச்சுன்னு. ஃபுல்லாக ஒயிட் கலர் அப்படியே பியூர் ஒயிட்டாக ஃபார்ம் ஆகிடுச்சுல. இதெல்லாம் ஓஸ் போட்டு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி விட்டு எல்லாத்தையும் இது பண்ணிடுவாங்க. இது ஃபுல்லாமே இப்படி ஒயிட்டாக எடுத்துட்டு எல்லாம் தண்ணி பிடிச்சி விட்டு நீட்டிட்டு அதுக்கப்புறம் இனி ஃபுல்லாக அந்த வேலை நடக்கும் கைஸ். டே டூவில். டே த்ரீயில் அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன பண்ணுறானுன்னு.
இப்போ வாங்க தடவை திறந்து டே த்ரீயை வெளியே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பார்த்தோமே என்னதான் பார்த்தா ஸ்டெப்பு ஃபுல்லாக டஸ்ட்டு தான், ஃபுல்லாக ஒயிட்டு மிஸ்டராட்டம் ஃபார்ம் ஆயிடுச்சு அந்த சைடு.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம அந்த சைடு பார்த்துருப்பீங்க வீடியோ நிறைய தோடு தோடு போட்டு ஒரு பாதி அளவு ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக நம்ம தாறு நம்ம தாறு ஃபுல்லாக டஸ்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக டஸ்ட்டு. இந்த பார்த்தீங்கன்னா ஒய்சரெல்லாம் ஃபுல்லாக டஸ்டானனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட்டிருந்த ஒய்சர். அதனால் இந்த இடத்துல டஸ்ட் அவ்வளோ ஃபார்ம் ஆகலை. ஆனால் இந்த இடத்துல பாருங்க டஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சுற்றி கார் ஃபுல்லாக டேமேஜ் மாதிரி ஃபுல்லாக டஸ்ட் ஆயிடுச்சு. இந்த அதை வேறு இந்த தீயில பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட். இந்த ஃபுல்லாக அப்படியே போனோம்னா டஸ்ட்டாக ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது ஸ்னோவாக ஃபார்ம் ஃபார்ம் ஆடுற மாதிரி இருக்குது கைஸ். அதாவது அமெரிக்காவிலலாம் ஸ்னோ ஃபுல்லாக இருக்கும், ஸ்னோ ஃபால் மாதிரியே இருக்குது. இந்த இடத்துல நம்ம நம்ம இன்னொரு ஸ்டூதி இருக்குது. அந்த ஸ்டூதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது, இந்த மாதிரி ஃபுல்லாக அழுக்காயிடுச்சு. இல்லை இந்த டஸ்ட்டு தான். ஆனால் இதை வேறு இன்னொன்று ரொம்ப இதாகிடுது. புது ஸ்டூட்டி நான் வீடியோ போட்டிருப்பேன். புது ஸ்டூட்டி பாருங்க, ஃபுல்லாக டஸ்ட் ஆயிடுச்சு. புது ஸ்டூட்டி ஃபுல்லாக டஸ்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, முன்னால் எல்லாம் ஃபுல்லாக டஸ்ட் ஆயிடுச்சு. நான் புது ஸ்டூட்டி வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அப்படியே இந்த சைடு
பார்த்துருப்பீங்க கைஸ், ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம தாரில் டஸ்ட் ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னா, இது டே டூ பார்த்துருப்பீங்க. டே த்ரீ வந்து எல்லாம் day one, day two, day three, day four, day five எல்லாமே இது ஒரே வீடியோவிலே கவர் பண்ணியிருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு டே ஒன் நேற்று பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கிற டே டூ, நெக்ஸ்ட் அடுத்த நாளைக்கு டே த்ரீ வீடியோ பார்க்க போகிறீங்க.
அதே பின்னால் தெரியும் சுற்றி ஃபுல்லாக ஒயிட்டு ஒயிட்டாக இருக்குது,
ஒயிட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கூட்டி இதெல்லாம் இதாகிடுது. அதனால நான் தண்ணி பிடிச்சி விட போகிறோம். அதுக்கப்புறம் நாளைக்கு டே த்ரீக்கு விளாக் பண்ணலாம். அடுத்த தென்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதோட கூட இருக்க பெல் ஐக்கானில் ஆல்னு அழுத்திடுங்க.
டே ஃபோரில் பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு சிமெண்ட்டு அதெல்லாம் எம்சாண்டு எல்லாமே இறத்துவானே. இந்த இடத்த வீடியோ தான் பார்த்து போகிறீங்க. இந்த லாரியில் தான் வந்துருக்கு பண்ண வேகமாக வருது. இந்த தான் இறக்க போகிறோம் நம்ம வீட்டில். வந்துருச்சு லாரி. நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இப்போ நம்மளுக்கு லாரி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் இறத்த போகிறோம். இந்த இறத்துற ஷார்ட்லேருந்து ஃபுல்லாக முடிக்கிற ஷார்ட் வரைக்கும் ஒன்றும் விடாமல் நான் கவர் பண்ணியிருப்பேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கவர் பண்ணி இவ்வளோ எடிட் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் என்ன ஒவ்வொரு ஸ்டெப்பும் என்னென்ன அப்படின்னு தெளிவாக புரியும். அதனால் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இவ்வான அது அந்த மேலே தூட்டி அப்படியே ஃபுல்லாக தொட்டுற ஷார்ட் சில பேர் நிறையா பேருக்கு பிடிக்கும். நிறைய பேருக்கு அந்த மேலே தூக்கி தொட்டுற ஷார்ட் தான் அதிகமாக பிடிக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் அதிகமாக பிடிக்கும். இப்போ நான் அந்த ஷார்ட் தான் நீங்கள் பார்த்து போகிறீங்க டே ஃபோரில். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லாரி மேலே அப்படியே தூக்குது, அப்படியே தொட்ட போகிறாங்க. அப்படியே தொட்டிட்டு பாருங்க. இதோட இந்த ம இந்த ஷார்ட் மட்டும் ஒரு அழகான ஷார்ட் கைஸ், சூப்பராக இருக்கும். நான் அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்லோ மோவில் எடுத்துருக்கேன் இந்த ஷார்ட் மட்டும். பண்ணேன் ஃபுல்லாக தொட்டியாச்சு. மறுபடியும் இன்னும் இறத்தணும் அவ்வளோ பெரிய இதை. உள்ளே கண்ட்ரோல் இருக்கும் கைஸ், சவுண்ட்லேயே ஏற்றிடுவானே இறத்திடுவானே, அவ்வளோதான். இன்னும் பாடி இழுத்துது அதில் அதெல்லாம் தொட்டுறானே. இப்போ அப்படியே இறத்திட்டானே, அவ்வளோதான் கைஸ், இறத்தியாச்சு. ஆனால் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு போடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த தீரி ஊற்றுருந்தோம்ல கைஸ், தீரி அந்த தீரி ஊற்றுறதுல ஃபுல்லாக சிமெண்ட் பால், அதாவது சிமெண்ட் பால் ஃபுல்லாக எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பாதி இடத்துக்கு மட்டும் போட்டு சிமெண்ட் பால். அதுக்கு முன்னாலேயே அளவு வேறு எடுத்து வச்சுட்டானே, என்ன மட்டத்துக்கு வேணும், என்ன மட்டம் வேணும். ஏன்னா எந்த பேப்பரெல்லாம் வந்து தாரெல்லாம் சரியான ஒரு அளவு மட்டமாக இல்லை, ஒரு இடத்துல மேலே ஒரு இடத்துல பள்ளமாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிமெண்ட் பால் ஊற்றி அது ஃபஸ்ட்டு எல்லாம் மெஷர்மெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சிமெண்ட் பால் பாதி எடுத்துகிட்டு ஊற்றி அதுக்கப்புறம் இந்த இந்த ரெண்டு பேர் தான் ஃபுல்லாக அந்த சிமெண்ட்டு அந்த இதெல்லாம் எம்சாண்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து போட்டானே. போட்டு சிமெண்ட் பால் மேலே போட்டு அப்படியே அந்த மட்டத்துக்கு வர மாதிரி பார்த்து அப்படியே தேய்ச்சிட்டானே.
அந்த இதை வச்சு தேய்ச்சி சூப்பராக மட்டமாக பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த இந்த ஸ்டெப் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடத்தும். ஆனால் சூப்பராக பண்ணுறாங்க வந்து, அதே பாராட்டலாம். இப்போது டைல்ஸ் எல்லாம் ஏற்கனவே இங்கே வந்து அடு அடுத்தியாச்சு டைல்ஸ். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டைல்ஸ் எல்லாம் அடுத்தியாச்சு. நிறைய வந்துச்சு. ஒரு அது வந்து அந்த ஷார்ட் எடுக்க முடியல. ஆனால் அது ஒரு லாரியில் வந்துச்சு. லாரியிலேருந்து டைல்ஸ் வாங்கினோம். நிறைய டைல்ஸ் வாங்கியிருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, அது ஒரு டைல்ஸு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பில்லு, ஒரு ஸ்டோன்ஸு பில்லு இருக்கிற மாதிரி அது செடி வெட்டுறது, அதுக்கு ஒரு டைல்ஸ் வாங்கினோம். இது ஒரு டைல்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்புக்கு ஒரு டைல்ஸு, அந்த மாதிரி வாங்கினோம் டைல்ஸ். அந்த டைல்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. இப்போ வந்து இப்போ அந்த சிமெண்ட்டில் நம்ம ஓஸ் போட்டிருந்தோம், அதில் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக கலத்துறாங்க பாருங்க. இந்த ஷார்ட்டெல்லாம் அருமையாக இருக்கும், பார்க்குறதே நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்துள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினேன். சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஆல்னு ஒரு பட்டனை அழுத்திக்கினேன். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் நெக்ஸ்ட்டு டே ஃபோர் சீரியஸில் இப்போ வந்து பாதி மட்டை பண்ணிட்டானே. அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் எழுத்துறதுல பாதி மட்டை பண்ணிட்டானே. ஃபஸ்ட்டு சிமெண்ட் பால் போட்டு அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் போட்டு மட்டை பண்ணிட்டேன் பாதி அளவு.
இப்போ டே ஃபோர் சீரியஸில் வந்து நம்மளுக்கு டைல்ஸ் பாக்ஸ் வந்துருச்சு டைல்ஸ். ஏற்கனவே அந்த டைல்ஸ் வாங்கியிருந்தோம், புக் பண்ணது இப்போ இன்னைக்கு வந்துருச்சு லாரியில்.
ஒரு அந்த ஏற்றமே மட்டை பண்ணிட்டான்னா அந்த மட்டை பண்ண இடத்துல சிமெண்ட் பால் ஊற்றிட்டு கரண்டி வச்சு இப்படி ரெண்டு ஒரு இழு இழுத்துட்டு மறுபடியும் அதுக்கு மேலே சிமெண்ட் பால் ஊற்றி அதுக்கு மேலே டைல்ஸ் ஓட்ட வைத்துறாங்க. அந்த ஷர்ட்ஸ் பாருங்க, செமையாக இருக்கும். அப்படி நேட்டாக ஓட்ட வைத்துறாங்க. இது நல்லா இருந்துச்சு. இது மாதிரி ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஒன்று வந்து மொத்தமாகவும் பண்ணுறதில்ல, பார்ட் பார்ட்டாக பண்ணுறாங்க. எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது, கரெக்டாக வருது பாருங்க. நெக்ஸ்ட் ஓட்ட வச்சாச்சு. அந்த நடுவில் வந்து ஏன் கேப் விட்ருக்கோம்னா, அந்த செடி வெட்டுறது வந்து வேற ஒரு டைல்ஸ் வச்சு ஒரு செடி வெட்டுறோம் டைல்ஸ். அதனால தான் கொஞ்சம் பள்ளமாக ஒரு கேப் விட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கேப்புன்னு சொன்னல கொஞ்சம் பள்ளமாக அது இந்த சைடு தான் டைல்ஸ். இந்த இடத்துல ஃபுல்லாக செடி வெட்ட போகிறோம். ஆனால் இதே டைல்ஸ் போட போகிறதுல வேறு டைல்ஸ் போடுறோம். இப்போ அதே மட்டத்துது மறுபடியும் இந்த உள்ளே இருக்கிறதும் கொண்டு வரணும். ஏன்னா கொஞ்சம் அந்த தண்ணி வந்தால் அப்படியே உள்ளே இறங்கி இந்த ஜன்னல் வழியாக வெளியே போடுறது ஒரு ஒரு மேட்டிங் பண்ணுறோம். அடுத்து இதே மட்டத்துது கொஞ்சம் இதை விட கீழ் மட்டத்துது ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி வேறு ஒரு டைல்ஸ் போட்டோன்னா அந்த தண்ணியெல்லாம் செடிக்கு வந்த மாதிரியும் ஆச்சு. அது மிச்ச டைல்ஸ் எல்லாம் வே இந்த இந்த டைல்ஸ்க்கு வராது, வெளியே போயிடும். ஆனால் அந்த மேட்டிங் ப்ராசஸ் நடந்துட்டு.
இப்போ நம்ம டைல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக டஸ்ட் ஆயிடுச்சு கைஸ். அந்த டைல்ஸும் இந்த டைல்ஸும் ஃபுல்லாக டஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா செய்கிறது டஸ்ட் ஆகும், அதனால் அந்த தொடச்சி விட்டுட்டு அப்பப்போ. இன்னொன்று வந்து எப்படின்னா, இப்போ டஸ்ட்டை ஆடுறதுக்குள்ளேயே தொடச்சிடுறாங்க. அதாவது இப்போது ஒரு வேலை செஞ்சோன்னா செஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக டஸ்ட் ஆயிரும். இந்த டஸ்ட்டு அப்பப்போவே சே தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த வேலைக்கே ஆரம்பிக்கிறாங்க. அது இது நல்லா இருக்குது இவங்க பண்ணுறது குட். இவங்க செய்கிற வேலை நீட்டாக பண்ணிடுறாங்க. பார்க்குறதே அழகாக ஆயிடுச்சு பாருங்க.
இருந்தா ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இன்னும் இருக்கு. டே ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா பார்டர் டைல்ஸ் ஒட்டுறாங்க கைஸ். சுற்றியும் பார்டர் டைல்ஸ் ஒட்டுறாங்க. பண்ண
என்ன வெயில், என்ன வெயில், நூத்தி பத்து டிகிரி ஆமியா.
பண்ண எவ்வளோ அழகாக இருக்குது பார்டர் டைல்ஸு. அதுவும் நான் தனியாக வாங்கினோம்.
நூத்தி பத்து டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது?
அதே இந்த பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு ஒட்டுறாங்க.
ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
ஸ்டெப்புக்கு வேறு டைல்ஸு அதுவும் ஒட்டுறான்னு பாருங்க.
சே, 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 சே.
இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சிமெண்ட் பேஸ்ட் வச்சு பார்டரு டைல்ஸ் ஓட்டுறாங்க. அப்படி இந்த சைடு வந்துட்டிங்கன்னா நம்மள்ட்ட இந்த ஸ்டெப்பு டைல்ஸ் ஓட்டுறாங்க. ஸ்டெப்புக்குன்னே தனியாக டைல்ஸ் இருக்குது கைஸ். ஸ்டெப்பு கொஞ்சம் டைல்ஸ் இதே கலரில் ஒரு மாதிரி இதுலேயே போட்டால் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு ஆஷ்லேயே போட்டோம், மேட்ச் ஆடுற மாதிரி. அந்த பார்டர் லைனும் அதே மாதிரி ஆஷ்லேயே போட்டோம். இந்த மொத்த பாடத்துக்கும் மேட்ச் ஆடுற மாதிரி ஆஷ்லேயே போட்டிருக்கோம். பண்ண எப்படி இருக்கு ஃபுல் இடமும். லாஸ்ட்டாக ஃபுல் இடமும் வியூ பாயிண்ட் காட்டுறேன். ஃபுல் இடமும் எப்படி இருக்குது அப்படின்னு நீ பாருங்க. செமையாக இருக்குது. ஃபுல் இடமும் எப்படி இருக்குன்னு லாஸ்ட்டில் பாருங்க. அதுக்கு முன்னால் ஸ்கிப் பண்ணிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ டே சிக்ஸ்த்து அன்னைக்கு வந்து ஃபுல்லாக பேஸ்ட் போடுறாங்க கைஸ். நம்ம டைல்ஸு கொஞ்சம் கொஞ்சம் அந்த டேப்பெல்லாம் எடுத்து அந்த டேப்பெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு அந்த பே ஒரு சிமெண்ட்டு அந்த இதெல்லாம் தளர்த்தி பேஸ்ட்டெல்லாம் போட்டு ஒரு தளர்த்தி பேஸ்ட்டு போட்டுருக்காங்க கைஸ். அதாவது அது ஓரத்தில் வெட்டுற ஒரு மாவட்டை வெட்டுறாங்க. அது வந்து ப்ரஷ்ல வச்சுருக்காங்க. அது ஒயிட் கலர் அடித்தா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஏன்னா இது ஆஷாக தெரியும், இந்த ஒயிட் அடித்தா டிஃப்ரெண்ட்டாக தெரியும்னு சொல்லிட்டு அதுவும் ஆஷ் கலர் ஒரு ரேட் கலர்லேயே வாங்கிட்டோம். நான் ஃபுல்லாக வச்சுருந்தானே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது ஃபுல்லாக வச்சானே இன்னும் பாதி எடுத்து அதை ஃபினிஷ் பண்ணணும். ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதெல்லாம் சுரண்டி எடுத்து கழுவிடுவாங்க கைஸ். அது பழைய மாதிரியே ஆகிடும். ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாது.
பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் டைல்ஸ் போட்டிருப்போம். அந்த ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருப்போம். இந்த இடத்துல வந்து ஒரு மேட் ஆட்டம் ஒரு இது ஒரு தனி டைல்ஸ் போட்டோம். ஏன்னா அந்த தண்ணி அப்படியே எழுதி வர மாதிரி. இது வந்து பில் டைல்ஸு, அப்படியே ஸ்டோன்ஸோட அழகாக சூப்பராக இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே செடி வெட்டுறது, அந்த தண்ணியெல்லாம் அந்த அந்த போகிற மாதிரி விட்டு வச்சுருக்கோம். இந்த பாருங்க, அந்த செடி ஃபஸ்ட்டு மணி பிளான்ட் வச்சுட்டோம். ஃபஸ்ட் மணி பிளான்ட் வச்சு அப்படியே ஒரு செடியாக வெட்ட போகிறோம். அதை எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு மணி பிளான்ட் இங்கே வச்சுட்டோம். அடுத்தது வெட்டலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மணி பிளான்ட் வச்சோம் கைஸ். அதுக்கப்புறம் வெத்தலை செடி இழுத்து இந்த வெத்தலை செடி வச்சுட்டோம். செத்தாவே அப்படியே வச்சுட்டோம் ரெண்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா தேச சீரியஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செடி வச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒன்று ஒன்றா செடியெல்லாம் வெத்துறாங்க.
இதை பாருங்க கைஸ், நம்ம இடத்த ஃபுல்லாக மாற்றிட்டோம். ஃபஸ்ட்டு இருந்த ட்ராக் இல்லை, அது பழைய தாரெல்லாம் இல்லை, ஃபுல்லாக மாற்றிட்டோம். பாருங்க, ஃபுல்லாக அழகாக இருக்குது. ஃபுல்லாக மாற்றிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கு, அந்த சைக்கிள், நம்ம ரெண்டு ஸ்கூட்டி நம்பரு. அதுக்கப்புறம் இந்த கார் ஒன்று நிறுத்திது. மூணு நாலு அஞ்சு வண்டி நிறுத்திது கைஸ். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா செட்டு, அந்த செட்டு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வியூ எப்படி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சைடு பார்டர் கொடுத்தாச்சு. அடுத்தப்புறம் இந்த இடம் அப்படியே ஃபுல்லாக நீட்டாயிருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் ஃபைனல் அவுட் அவுட்புட் கைஸ். இது நம்மளுக்கு ஃபைனலான அவுட்புட் இப்படி தான் இருக்கும். இந்த ஃபைனலான அவுட்புட் செமையாக இருக்கும் கைஸ். நீங்களும் இந்த ஸ்டெப் படியே செய்யுங்க. இந்த மாதிரி பிஃபோர் ஆஃப்டர், பிஃபோர் இது ஆஃப்டர் வீடியோ. அடுத்தப்புறம் இந்த சந்தோஷ சந்தோஷத்தோட இந்த டைல்ஸ் ஓட்டினது சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த பார்த்தீங்கன்னா குருவி இதுக்குள்ளே துணிஞ்சு இருக்கு குருவி. உள்ளே பார்த்தீங்கன்னா முட்டை வச்சிருக்கு. துணிஞ்சு உள்ளே பொடிச்சிட்டு இருக்கு. உங்களோட அந்த சத்தத்தை தின்ன தெரியும். அதுக்கப்புறம் அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா நம்ம ஸ்டெப் ஸ்டெப்புக்கு தனியாக வந்து போட்டோம். பண்ண இதே கலர் ஆஷ் கலர் மாதிரியே போட்டோம். ஒரு லைன் போட்டு இந்த லைன் ஒயிட் மாதிரி எப்பவுமே கான்ட்ராஸ்ட்டாக போட்டோம். இது வந்து ஒரு திண்ணையாட்டம் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த திண்ணையாட்டம் ரெடி பண்ணியிருக்கோம். இது அப்படியே இப்படி போகிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு பார்டர் கொடுத்தாச்சு. இந்த இடம் வந்து விட்டோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு மேன் பெல் போட்டோம் கைஸ். இதுதான் ஃபுல் அவுட்புட் ஃபைனல். மறக்காமல் லைக் பண்ணேன், ஷேர் பண்ணேன், சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தேன். ஃபுல் வீடியோ போட்டிருப்பீங்க.